வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஜாதி அடக்குமுறைங்கிறத வந்து பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நடக்கிற விஷயம் இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படின்னா, இது வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறையா விஷயங்கள் போட்டிருக்கேன், பொதுநலமாக போட்டிருக்கிறத நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. சேர்மன்லேருந்து எல்லோரும் வீடியோ ஒவ்வொரு இடத்துலையும் தவறுகள் நடக்குது, கிராம செயலாளர் போடுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நான் இந்த மாதிரி ஒரு சேனல் நடத்திட்டு வர்றதுனாலையும் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினர் சேனல் நடத்துகிறாங்கிற ஒரே காரணத்துக்காக என்னுடைய இடத்த வந்து எங்களுடைய காரணம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கருணாக்கமுத்தம்பட்டி, அதாவது தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் ஒன்றியத்தை உட்பட்ட கருணாக்கமுத்தன்பட்டிங்கிற ஊரில் முன்னாள் சேர்மனாக இருந்தவர் மிஸ்டர் முக்கப்பன். அவரோட ஃபோட்டோ இந்த சைடில் போட்டிருக்கேன். அவர் வந்து இப்போ என்னுடைய நான் இந்த வீடியோ போடுறது மற்றதுக்காக அந்த காட்ட கோபத்தில் இந்த மாதிரி ஊருக்குள்ளே ரேங்க்ஸ் போடலாம் அது போடலாம் இந்தங்கிற ஒரு பொதுநல பிரச்சனையை கொண்டு பகையினால், அதாவது பகைங்கிறத வந்து அவர் செய்யாத வேலைகளை தான் அதிகமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அவர் தண்ணி போகாமல் ரோடு போடாமல் எல்லாமே போடுற வீடியோ மட்டும்தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்குது. அவர்னால ரெண்டு பேர், அதாவது இரண்டு பேர் வந்து கான்ட்ராக்டுக்காரங்களாக ஒரு கான்ட்ராக்டு ஆனவனா தெரியாத ரெண்டு பேர் கான்ட்ராக்டுக்காரங்களை உருவாக்கி பணத்தை கொள்ளடிக்கிற இடத்துல இருந்த எல்லாரையும் உருவாக்கி வச்சவர் இன்னைக்கு இந்த என்னால் ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கவன் தலையை தூக்குறதா அப்படிங்கிற காரணத்தினால கம்பம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருணாக்கமுத்தன்பட்டி முன்னாள் சேர்மன் மிஸ்டர் முக்கப்பன் அவர்கள் என்னுடைய இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்காக என்னுடைய இடத்த பிடுங்கிட்டா இவன் ஊருக்குள்ளே இருக்க மாட்டேன், வெளி ஊருக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடக்குமுறை எண்ணத்தில் ஒரு கள்ளர் சமுதாயத்திலேருந்து ஒரு பறையர் சமுதாயத்தில் இருக்கவன் வீடு வச்சுருக்கதா, சொந்தமாக இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கதா அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலும் அவனுக்கு இடம் தேவை இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட காரணத்தினாலும் இன்று வந்து ஒரு கருணாநிதிங்கிற ஒரு ஆளை வச்சு இந்த 6 மாதமாக பிரச்சனை பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவுக்கு உட்பட்ட அந்த வீடியோவில் என்னை வச்சு ஒவ்வொரு பிரச்சனையாக பண்ணிட்டு வந்தவர் இன்றைக்கி வந்து என் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய தங்கச்சி மஞ்சுளாங்கிறவங்களை சேர்த்து முக்கப்பனும் மிஸ்டர் கருணாநிதி கொடுக்குற மாதிரி, அதாவது எங்கள் தாழ்த்தப்பட்ட சாதியினரவே வச்சு என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி.